எமது இலக்கிய செம்மல் தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் பாடுவோர் பாடலாம் நிகழ்விலே ஒரு பாடலோடு இணைகின்றார். வாருங்கள் ஐயா.
ஏ அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். திருக்குறளை தினமும் படி எனும் தலைப்பில் எழுதிய என் பாடலை இசையமைத்து பாட முயற்சித்து பாடி வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறளை தினமும் படி. திருக்குறளை தினமும் படி, மன இருளை போக்கிடும் திருக்குறளை தினமும் படி. திருக்குறளை தினமும் படி, ஒன்றிப்படி ஊன்றிப்படி நன்குப்படி நலமாய்ப்படி உயர்வாய்ப்படி உயர்வாய் படி. திருக்குறளை தினமும் படி, மன இருளை போக்கிடும் திருக்குறளை தினமும் படி. இரு வரிதான் இதயத்தை தொட்டிடும், இரு வரிதான் இதயத்தை தொட்டிடும், நம்மை இமயத்திற்கு அப்பாலும் உயர்த்திடும். புதிதாய் பிறந்தது போல் வைத்திடும், புதிதாய் பிறந்தது போல் வைத்திடும், மண்ணில் பொதுமறையாய் என்றென்றும் திகழ்ந்திடும். திருக்குறளை தினமும் படி. விஸ்வரூபம் உள்ளிருக்கும் வாமனம், விஸ்வரூபம் உள்ளிருக்கும் வாமனம் என்றும் வழித்துணையாய் வாழ்வோடு வந்திடும். விஸ்வரூபம் உள்ளிருக்கும் வாமனம் என்றும் வழித்துணையாய் வாழ்வோடு வந்திடும். இல்லறத்தை நல்லறமாய் வைத்திடும், இல்லறத்தை நல்லறமாய் வைத்திடும், என்றும் இதமாக பதமாக நடத்திடும். திருக்குறளை தினமும் படி. காலத்திற்கு ஏற்றபடி உரைத்திடும், காலத்திற்கு ஏற்றபடி உரைத்திடும், பல காலங்கள் கடந்தாலும் மிளிர்ந்தி.
ஞாலத்தின் ஞானமாய் ஒலித்திடும், ஞாலத்தின் ஞானமாய் ஒலித்திடும், என்றும் ஞாலத்தில் நிலையாய் நிலைத்திடும். திருக்குறளை தினமும் படி, மன இருளை போக்கிடும். திருக்குறளை தினமும் படி. ஒன்றிப்படி ஊன்றிப்படி நன்குப்படி நலமாய்ப்படி உயர்வாய்ப்படி உயர்வாய் படி. திருக்குறளை தினமும் படி, மன இருளை போக்கிடும். திருக்குறளை தினமும் படி, திருக்குறளை தினமும் படி. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், திருக்குறளை தினமும் படி என்று அழகான ஒரு கவிதையை நீங்களே எழுதி இசையமைத்து பாடியிருக்கிறீர்கள் ஐயா. நன்றிகள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம் ஐயா. ஆம், அவர் தக்கோலத்திலிருந்து செந்தமிழ் தேனி ஜலநாதன் ஐயா அடைந்திருந்தார். வாழ்த்துக்கள் ஐயா.
வந்தாள் எந்தன் இதயத்தில் குடி புகு.